இன்றைய தகவல் பல அரிய பொக்கிஷங்களை நமக்காக தருகிறார் நமது குருஜி அருள்வாக்கு சித்தர் சுடர் சுரேஷ் அவர்கள். தெரிந்து கொள்ள நமது ஸ்ரீ சுடர் ஆன்மீக ஜோதிட தாந்திரீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய தகவல், ஒரு வீட்டில் மரணமடைந்த பத்து நாட்கள் மட்டுமே கருட புராணம் அந்த வீட்டில் படிக்கணும். மற்ற நாட்கள் படித்தால் அந்த குடும்பத்திற்கு ஆகாது. இதில் சிவனடியார்கள், விஷ்ணு அடியார்கள் மற்றும் ஆன்மீகவாதிகள், ஆலயங்களில் வழிபாடு செய்து அங்கேயே தங்கியிருப்பவர்கள் போன்ற சன்னியாசிகளுக்கு விதிவிலக்கு. அவர்கள் எப்போது வேண்டாலும் படிக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் யாவும் வீட்டில் இறந்தவர்களின் அந்த பத்து நாட்களுக்குள் மட்டுமே கருட புராணம் படிக்க வேண்டும். மற்ற நாட்கள் படிக்கக்கூடாது. மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். சோனைக்கருப்பன் அருளோடு பத்திரகாளியின் துணையோடு. நன்றி, வணக்கம்.